ஹாய் விவர்ஸ், கர்ப்பமான தமிழ்ச்செல்வியாம் சேது கொடுத்த போகும் மிகப்பெரிய அதிர்ச்சியாம். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழ் சின்னத்திரையில் சின்ன மருமகள் தொடரில்தான் மொத்த குடும்பத்தையும் கர்ப்பமாக இருப்பதாக ஏமாற்றி வந்த தமிழ்ச்செல்வி தனது வாயால் எல்லா உண்மைகளையும் சொல்லிவிட்டாராம். அதனைத் தொடர்ந்துதான் பொய்யாக ஏமாற்றியதற்கு தண்டனை ஏற்றுக்கொள்வதாக கூறிவிட்டு வீட்டை விட்டே வெளியே விட்டாராம். இப்போது அவரின் அம்மா வீட்டில் இருக்கிறார் என்றும் கூறப்படுகிறதாம். இதற்கிடையில் தான் ஹாஸ்பிட்டலிலிருந்து துரைப்பாண்டி உயிரை காப்பாற்றினார். அவர் உடல்நலம் சரியாக சாமியிடம் வேண்டிக் கொண்டு கோயில் பிரார்த்தனைகளையும் செய்கிறாராம். இந்நிலையில்தான் இன்றைய எபிசோடில் தமிழ்ச்செல்வி வாந்தி எடுக்கிறாராம். இதை கவனிக்கும் அவரது அம்மா உடனே மருத்துவச்சை வீட்டுக்கு வர சொல்லி, இதற்கிடையில் தான் துரைப்பாண்டி உடல்நலம் தேறி வீட்டுக்கும் வருகிறாராம். இந்த கேப்பில் தான் தாமரையின் அவளின் அம்மாவும் வீட்டுக்கு நுழைந்து விடுகின்றனராம். மொத்தமாக தெரிந்து விட்டதாக நாடகம் போடுகின்றனராம். தமிழ்ச்செல்வியை பார்த்துவிட்டு மருத்துவச்சி அவள் கர்ப்பமாக இருப்பதாக சொல்கின்றனராம். மொத்த குடும்பத்திற்கும் சந்தோஷம் தாங்கவில்லையாம். இவ்வளவு மாசமாக தமிழ்ச்செல்வி கர்ப்பமாக இருப்பதாக பொய்தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது நிஜமாகவே கர்ப்பமாகி விட்டாள் என்ற உண்மையை தமிழ்ச்செல்வி சொன்னால் அதை சேது நம்புவானா என்பதுதான் இப்பொழுது அடுத்த பிரச்சனையாக கதைக்களத்தில் உருவாகும் என்று மக்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.